வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்க. பியட் புண்டோ பதினாலு மாடலு, ஒரே ஓனரு, யாருமே தர முடியாது. குவாட்ரா ஜெட் இன்ஜின். இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு ஒரு யூடியூப்பில் பார்த்தனாங்க மூணு லட்சத்தி அறுபதாயிரம் மூணு லட்சத்தி எழுபதாயிரம் போட்டுருக்காங்க. நாலே கால் ரூபா போட்டிருந்தாங்க. ஆனால் இதே வண்டியை நான் வந்து எத்த ஒன்று ரெண்டு ரூபாய் கேட்டார். முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்தேன். நல்லா இருக்கணும், மேன் மேல் வளரணும். நான் சொல்கிறத விட ஒரு வாழ்க்கை வரலாறு சொல்லுவார். உண்மை சொல்ல, இன்றைக்கி அண்ணன் தம்பியோட விட அண்ணன் தம்பி சொந்தக்காரை விட ஃப்ரெண்ட்ஷிப்பே எவ்வளோ மேலு. ரெண்டு பேரும் நண்பருங்க. இவர் தான் வண்டி வாங்குறாரு, இவர் நண்பர். அருமையான ஒரு இதுவும் சொல்லி வச்சுக்கிறேன். அவர் சொல்லுவார் எங்கேருந்து வந்தால் எடுத்துன்னு சொல்லுவார் பாருங்க. சொல்லுங்க, எங்கேருந்து சொல்லுங்க.
நான் வந்து பாண்டிச்சேரி கரியாமத்தூர்லேருந்து வரேன். நான் வந்து வ வண்டி வாங்கணும் ரொம்ப நாளாக எனக்கு ஆசை. அது முக்கியமாக ஒரு காரணம் என்னென்னா, எங்கள் அம்மா வந்து எங்கள் சொந்தக்காரங்க வந்து கார்லேருந்து ஏற்றும் போது அவ்வளோ திட்டி திட்டி அனுப்பிடுறீங்க. உங்களெலாம் நான் வந்து சும்மா ஒரு மாதிரி எதுவுமே இல்லை. எப்படி இருந்தாலும் நான் வந்து வருவேன், வந்து நான் இன்னும் முன்னேறுவேன். எங்கள் அப்பா வண்டி கேட்கும்போது வண்டியை தந்துட்டு உள்ளே எடுத்து நிற்க வச்சிங்க, அதுவும் எனக்கு தெரியும். ஏன்னா எங்கள் அம்மா சின்ன வயசுல எல்லாம் சொல்லிட்டாங்க, என் கல்யாணத்துக்கு எல்லாம் வரல, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் உழைக்கிறேன், நான் வாழுறேன், எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. அண்ணன்கிட்ட வந்தேன், காரு வாங்கணும் ரொம்ப நாள் ஆசை, அண்ணனால் நிறைவேறிச்சு. யார் வேணாலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் அண்ணன்ட்ட வாங்க, அண்ணன் எல்லாம் பண்ணி தருவார். காரை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்ல.
இல்லை, எல்லாருமே வாங்கலாமா காரு?
நன்றி. கண்டிப்பாக நான் எல்லாரும் வந்து வாங்கலாம்ண்ணா, எல்லாமே வந்து வாங்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏம்மா விலை சொல்லி விற்கணும் வாங்கினான்ற என்னம்மா சொல்லலாம் அதுக்கு பதில்? விலை சொல்லி விற்கணுன்ற வேணான்ற நம்ம ஆளுங்களா?
அவங்க வந்து வாங்குவாங்க, நல்லா வாழ்வாங்க. பின்னால் வந்து கடவுளை காட்டுவார், முருகர் இருக்கிறார். எப்படி இருந்தாலும் வந்து பின்னால் வந்து அவங்களுக்கு அது எல்லாமே இருக்குது, அவர் பார்ப்பார் எல்லாமே.
விலை சொல்லான்றே வேணான்றீங்களாப்பா?
நீங்கள் விலையை சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் இருக்கிறோம் கரையாமத்தில், நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் இங்கே என்ன வரும் விலை சொல்லுங்கள், நாங்கள் பார்த்துக்குறோம். இருந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் பார்த்துக்குறோம். ஓகேண்ணா.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாதஸ்வரம் இதெல்லாம் பண்ணி பண்ணுறாப்புல ஒரு அவரே சொல்லுவார் பாருங்க. எங்கேருந்து வந்தா சொல்லுங்க சொல்லுங்க.
நான் வந்து விழுப்புரம் மாவட்டம் ராம்பாக்கம் கிராமத்துலேருந்து வரேன். இவர் என் ஃப்ரெண்டு, எங்கள் பக்கத்து ஊர் தான் இவர். இவர் வந்து கார் வாங்கணும்னு சொன்னார். நான் ஒரே வார்த்தை சொன்னேன், இங்கெல்லாம் நம்ம ஏரியாவிலலாம் கார்லாம் வாங்க முடியாது, Ranipet low budget Saravanan அண்ணங்கிட்ட போனால் மட்டும்தான் நல்ல கார் வாங்க முடியும். அதுவும் நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாரி அவர் தான் நம்மளுக்கு நல்ல காராக வாங்கி தருவார். அவர் தான் நம்பிக்கையாக நான் நம்பிக்கையாக இருப்பார், வா அப்படின்ட்டு கூப்பிட்டு வந்தேன். நான் காலையில் கிளம்புனோம், ஒரு அஞ்சு மணிக்கு கிளம்புனோம். இங்கே ஒரு ஒன்பது மணிக்கு வந்தோம். அண்ணன் அண்ணனை பார்த்தோம். அறுபது நூற்றி அறுபதாவது காரு. இதுபோல் எல்லோரும் வந்து அண்ணங்கிட்ட வாங்குங்க. அவர் வாங்கின விலையும் சொல்கிறாங்க, விற்ற விலையும் இங்கே வந்து சொல்கிறாங்க. அதனால தான் வரோம். வாங்கின விலையும் விற்ற விலையும் சொன்னால் தான் நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கும். விற்ற விலையை சொல்லலாம் நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குமா? நம்பிக்கை இருக்காது. அதனால் வாங்கின விலையும் விற்ற விலையும் சொல்கிறவங்க தான் ஒரிஜினலான ஆளுங்க. அதனால் அண்ணன்கிட்ட வந்தோம், நம்பிக்கையாக கார் வாங்கி கொடுத்தாரு. இது போல் இன்னும் நான் நான் இன்னும் வாங்கலை காரு, நானும் வந்து அண்ணன்கிட்ட தான் வாங்குவேன், அதை சொல்லிக்கிறேன்.
இப்போ நம்ம ஓட்டி பார்த்தோம் எப்படி இருந்துச்சு வண்டியை?
வண்டி ஓட்டி பார்த்தோம், அண்ணன் சொன்ன மாதிரியே இருந்தது வண்டி. எங்களுக்கும் பிடிச்சிது, தம்பிக்கு ரொம்ப பிடிச்சிது. சரி, அதனால் தம்பிக்காக எடுத்துகிட்டு போகிறோம்.
இதுக்கு இன்னும் பெரிய கார் வாங்குவீங்களா நீங்கள்?
இன்னும் இதுக்கப்புறம் பெரிய கார் வாங்குவோம்.
ஆ, சொந்த காரு இன்னும் பெரிய கார் வாங்குவீங்க.
ஆமாம்,
இன்னும் வாங்குவோம், நிறையா வாங்குவோம், நிறையா வாங்குவோம்.
வாங்குவேன். இந்த கார் எடுத்து எங்கே நிற்க வைப்ப?
வீட்டு வாசலே நிறுத்துவான், அவங்க வீட்டு வாசல் நிறுத்துவான்,
வீட்டு வாசலில் தான் நிற்கு.
அவங்க கூட வாசல் நிற்பீங்களா?
அவங்க வீட்டு வாசல் நிறுத்துவான். யாரு கேட்கறது?
ஆனால் சொன்னவங்கிறாங்களே இல்லையாப்பா?
அவங்க இல்லை இப்போதைக்கு, சொல்லவங்க இல்லை.
சொன்னவங்க இல்லை,
ஆனால் அவங்க அப்பா அம்மா எல்லாம் அவங்க அப்பா இருக்கிறாங்க, பார்ப்பாங்க.
அவங்க எதிர நிற்க வைப்பீங்க. இந்த கார் நிற்க உக்கார வச்சு நிற்க வச்சு அவங்க அம்மா உங்கள் அம்மாவை அம்மாவை கால் ஒரு ரவுண்ட் அடிப்பேன்.
கண்டிப்பாக நிற்க வைப்பான். பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்க வைப்பான். இந்த வீடியோ கண்டிப்பாக போடுங்க. அம்மா கார்லேயே உட்கார வைப்பேன் நான். வெள்ளிக்கெல்லாம் இருக்கும், கார்லேயே உட்கார வச்சு பா பார்ப்பேன். கண்டிப்பாக கராம் சுற்றி சுற்றி வருவான். மயிலம் கோயிலுக்கு போவான், சுற்றி சுற்றி வருவான்.
திருச்செந்தூர் போய் அவங்க மெயினாக திருச்செந்தூர் போயிட்டு வாங்க.
எங்கள் அம்மா கூட்டு போவான் போனான்.
அடுத்த பயணம் அவர் திருச்செந்தூர் தான் போகிறாரு.
கண்டிப்பாக திருச்சி.
இந்த காரில், சொந்த கார்லேயே திருச்செந்தூர் போகிறாரு.
திருச்செந்தூர் பாருங்க. ஆமாம், ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப சந்தோஷம்.
இதுமாரி எல்லாருக்கும் ஒரு மக்களுக்கு வந்து ஒரு சில
கண்டிப்பாண்ணா.
இதுபோல் எல்லாருக்கும் பண்ணி கொடுங்க.
ஆசைகள்லாம் இருக்கும். ரைட்,
வர இல்லாத ஃபேமிலிக்கு, அதாவது எவ்வளோ பேர் அசிங்கப்படுறாங்க. ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு உயிர் போகிற கண்டிஷனில் கூட ஒருத்தவன் கார் வச்சுக்கின்னு காரில் கார் தர மாட்றான். ஆனால் இல்லாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு உதவி செஞ்சு வாங்கித்தாங்க.
கண்டிப்பாக பண்ணி தரேன், கண்டிப்பாக பண்ணி தரேங்க.
சரிங்களா?
கண்டிப்பாக உங்கள் ஆதரவுனால கண்டிப்பாக பண்ணி தரேன். உங்கள் உங்கள்
என்றைக்கும் உங்களை முருகர் கை விட மாட்டார்.
உங்கள் நம்பிக்கை நிச்சயமாக வீண் போகாது. நான் பண்ணி தரேன் கண்டிப்பாக. பாருங்க, இவர் வந்து வண்டி வாங்கிட்டு பணத்தை கட்டிட்டு என்கிட்ட சொல்கிறாரு, குறையா சொல்கிறாரு. இந்த வண்டி வாங்குறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இவங்க அம்மாவுக்கோசம் அந்த வண்டி வாங்கினார். அவங்க அம்மா வந்து வண்டியில் ஏற்றி இறங்கிட்டாங்களாம். இறங்கிட்டு உன்னாத்துக்கு இந்த வண்டியில் உக்காரன்னு கேட்டாங்களாம். சவாலுன்னு பத்து வயசுலேருந்து பத்து வயசுலேருந்து வெறியாக இருந்து இப்போ வயசு பார்த்தீங்கன்னா எவ்வளோங்க, இருபத்தாறு வயசில் வெற்றி சாதனை படிச்சுக்கிறாரு.
இருபத்தி ஆறு.
இப்போ கூட அவங்க வீட்டில் நாலு டூ வீலர் இருக்குதான். சொந்த நாலு டூ வீலர் இருக்குது, இந்த கார் ஒன்று இருக்குது, சொந்த காரை நிற்க வைக்கிறேன் அப்படி சொல்லிட்டு சவால் நின்று வாங்கிக்கிறாரு. நான் முதல்ல எடுத்து போய் எங்கள் அம்மாவை கூட்டு போய் அந்த காரில் உட்கார வச்சு அந்த வாசப்பில் நீ நிற்க வைக்க போகிறேன், நான் சொந்தக்காரன் நிற்க வைக்க போகிறேன்னு சொல்ல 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 எவ்வளோ சந்தோஷம் பார்த்தீங்களா? கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டுங்க, கார் நான் வாங்கி தரேங்க. ஓகேவா?
சரி, ரொம்ப மகிழ்ச்சிண்ணா.
அப்படி நன்றி, வணக்கம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்க, பாண்டிச்சேரி பக்கத்தில் கரையாமுத்தூர் போது பாருங்க. நான் ரெண்டு பேரும் டூவில் வந்தாங்க, ஜம்முன்னு போகிறாங்க. வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக எயிட் ஹண்ட்ரட் பாருங்க. நம்ம வாங்கின வேலையை சொல்லுவேன், விற்ற வேலையை சொல்லுவேன். இப்போ பார்த்தினாக்கா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா போட்டு எழுபத்தஞ்சு ரூபா போட்டேன். அண்ணா அங்கேருந்தே வந்து வண்டி வீடியோ போட்ட அடுத்த செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் அட்வான்ஸ் போட்டார். ஆனால் எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய் பண்ணி கொடுனாரு, தரமாட்டாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா எடுத்து கொடுத்தேன் பாரு வண்டியை. நல்லா இருக்கணும், மேன்மேல் வளரணும். இவர் வெடுகு சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி ஏழாவது வண்டி இன்னும் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி கடகடன்னு போயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பத்தொம்பது வண்டி போய்ங்குது பாருங்க. இதோட அண்ணா எங்கேருந்து வந்தார் எத்தனை மணி சொல்ல பாருங்க. சொல்லலாம், எங்கே தர சொல்லலாம்.
நான் வந்து தருமபுரிலேருந்து வரேன். அண்ணா வந்து வீடியோ போட்டார், பார்த்தேன். கரெக்டாக பார்த்த உடனே வண்டி பிடிச்சிருச்சி. அன்றைக்கே அஞ்சாயிரம் அட்வான்ஸ் போட்டேங்க. வந்துட்டு பார்த்தேன், நான் வந்து வண்டி நல்லா பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. வண்டி அண்ணன் குறச்சி கொடுத்துனுங்கிறாரு, ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு முடிச்சு கொடுத்துனுங்கிறாரு. சந்தோஷம் எங்களுக்கு, அதுவே நல்லபடியாக முடிச்சு கொடுத்துனுங்கிறாரு.
அண்ணா நீங்கள் எவ்வளோ
எல்லோரும் வாங்க. ஆனால் அண்ணன் வந்துட்டு எழுபது எண்பது போட்டிருந்தாரு வீடியோவில், ஆனால் ஐம்பத்தஞ்சுக்கு முடிச்சு கொடுத்துனுங்கிறாரு. பரவாயில்ல, நல்லா எல்லோரும் வாங்க.
பெல்ட்டும் ஒன்று பெல்ட்டு வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. பெல்ட்டும் அண்ணன் மாற்றி கொடுத்தாரு. சன்வைசர் போட்டு கொடுத்துனுக்கிறாரு. சைடில் வீல் கப்பு போட்டு கொடுத்துனுக்கிறாரு. எல்லாமே நல்லபடியாக பண்ணி கொடுத்து அவர் பெயிண்டிங்கு பெயிண்டிங் அஞ்சாயிரம் ரூபா கொடுத்து பெயிண்டிங் பண்ணி கொடுத்துனுக்கிறாரு.
பெயிண்ட் சொல்லியாண்ணா?
அவர் கை காசு போட்டு பண்ணி கொடுத்துனுக்கிறாரு.
ரைட்டு,
சந்தோஷம் எங்களுக்கு, நல்லா சந்தோஷம். எல்லாம் நல்லா பண்ணி கொடுத்தாரு.
நல்லா தானே வண்டியா?
நல்லா அருமையாக இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நல்லா சூப்பராக இல்லைண்ணா? எல்லாம் வரலாமாண்ணா?
எல்லாரும் வரலாம். நான் வந்து அண்ணன்கிட்ட சரவணன் அண்ணன்கிட்ட வண்டி எடுத்துகிட்டு போங்க. கம்மி பண்ணி கொடுக்குறாரு வண்டி.
ரைட்ண்ணா ரைட்.
முடிஞ்ச அளவுக்கு அவர் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறாரு. என்ன குறை இருந்தாலும் அவர் நிவர்த்தி பண்ணி கரெக்டாக பண்ணி கொடுக்குறாரு.
அண்ணா இன்சூரன்ஸ்ண்ணா?
இங்கேருந்து இன்சூரன்ஸும் போட்டு கொடுத்துனுக்கிறாரு. எல்லாமே பண்ணி கொடுத்துனுக்கிறாரு. நல்லபடியாக பண்ணி கொடுத்துனுக்கிறாரு.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
சரிண்ணா.
சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுண்ணா. சரி நில்லுங்க நில்லுங்க. பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். ஆனால் இப்போ நீங்கள் எத்தனாவது வண்டி எடுக்கிறது எப்படிங்க
நூற்றி ஐம்பத்தொம்பதாவது வண்டி.
நீங்கள் எடுக்கிறது?
ஆமாம், சரி.
சரி, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இல்லை ஃபோட்டோ கேட்டு இப்போ நீங்கள் எத்தனை வண்டி விற்றுன்னு சொன்னீங்க?
நூற்றி ஐம்பத்தொம்பதாவது வண்டி.
ஆ சரிண்ணா.
அண்ணன் இன்னும் திருப்பியும் இன்னும் இரநூத்தி ஐம்பத்தொம்பதாவது வண்டி வரையும் விற்பார். அதுக்கு மேலேயும் விற்பார். ஐநூறு வண்டி கூட விற்பார். ஒன்றும் தப்பு இல்லை.
உங்கள் ஆசீர்வாதம் இல்லையா?
ரொம்ப நல்லதுதான்.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலு தேதி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து பார்த்துட்டு அழகாக திண்டுக்கல்லேருந்து வந்தார். திண்டுக்கல் பார்த்தோன்னா ஒருண்ணா வத்தலகுண்டு வத்தலகுண்டு வந்து பார்த்து அழகாக இந்த நேற்று ஷாப் வீடியோ போட்டால் ஒரு சும்மா ஒன்று ஒரு வேகனம் ரெண்டு வண்டி சோல்ட் அவுட் ஆகுது.
வத்தலக்குண்டு.
பாருங்கள், டெய்லியும் குத்துன்னு தான் இருக்கிறேன், போயினே இருக்குது வண்டி. அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்தனை மணி வந்தால் சொல்ல பாருங்க. சொல்லுங்க, எங்கே வர சொல்லுங்க.
ஆ வத்தலக்குண்டுலேருந்து வரேன். அண்ணே இது கொஞ்ச நாளாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். நல்லா பிடிச்சிருக்கு. நல்லா கம்மியாகவும் வாங்கி கொடுத்துருக்காரு. எல்லோரும் வரணும், வாங்கணும், வாங்க.
ரைட்ண்ணா.
வத்தலக்குண்டு திண்டுக்கல் மாவட்டம்.
திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டம் தானே.
ஆமாம்.
எத்தனை மணி அங்கேருந்து கிளம்புனீங்க நீங்கள்? அங்கே
அங்கேருந்து நாங்கள் ஒரு மூணு மணிக்கு கிளம்புவோம்.
நேற்று மதியம் மூணு மணி. மூணு மணிக்கு கிளம்புனீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ வண்டி ஓட்டிக்கலாம் நீங்கள் அங்கேருந்து? கார் வச்சுருக்காங்க, நாலு பேர் கார் வண்டிங்க. மூணு மணிக்கு வந்து கிளம்புனீங்க.
ஆமாம்.
வரத்து பன்னெண்டு மணி வந்துட்டீங்க.
இங்கே பன்னெண்டு மணிக்கெலாம் வந்துட்டோம்.
காரில் வந்து சீக்கிரம் வந்துருப்பீங்க.
ஆ ஆமாம்.
அதனால் வந்துட்டீங்க.
இந்தா நீ பேசு.
நீங்கள் சொல்லலாம், எங்கே தர சொல்லலாம்.
நான் வத்தலக்குண்டில், திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டுலேருந்து வரேன் சார். உங்கள் சர்வீஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரேட் வைஸ் ரொம்ப எக்கனாமிக்கலாக இருந்துச்சு.
ரைட் ரைட்ண்ணா.
ரேட் ரொம்ப கம்மியாக பண்ணி கொடுத்தாரு.
ஸோ
எல்லாரும் வரலாம் மேடம் வண்டி வாங்கிறதுக்கு?
எல்லோரும் வரலாம்.
கண்டிப்பாக எல்லோரும் வரலாம், எல்லோரும் வரலாம்.
எல்லாம் வரலாம். ரைட். என்ன பர்பஸ் நான் இப்போ எடுக்கிறீங்க நீங்கள்? நீங்கள்
பழைய வியாபாரத்துக்கு.
வியாபாரத்துக்குல. Right right. அண்ணன் வந்து சூப்பராக பாருங்கள், ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை அழகாக படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி பேர பிள்ளைங்களை எடுத்து பேர பிள்ளைங்களுக்கு சும்மா சின்ன வியாபாரத்துக்கு ஒன்று எடுத்துங்கிறாரு. ரொம்ப தங்கமான ரெண்டு ஒரு வார்த்தைங்க அதிகமோட பேசுங்க அவரு. சரவணன் நான் சொன்னால் கரெக்டாக சொல்லிட்டு கஸ்டமர் பேச வச்சு டேரெக்டாக எடுத்து கொடுத்துட்டேன்.
அதில் ஒரு பேரன் சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறான், சபரிநாத்.
ஆ
அவனை கொஞ்சம் ச தாத்தாவோட பேச சொல்லுங்க, அது பார்ப்பேன்.
அப்படியா? சபரிநாதன் பேரப்பள்ளியா? அவர் சரியா வந்து மதிக்க மாட்டேன் பிள்ளையாப்பா, மதிக்க மாட்டேன்.
ஆமாம்.
பாத்தியா, பேர புள்ள மதிக்கலையா? ஆனால் மதிப்பாளண்ணா. இன்றைக்கி சொத்து நான் நீங்கள் எவ்வளோ சொத்து பற்று சேர்த்தாலும் இல்லை, நம்மளுக்கு சொத்து பற்றுன்னு சொத்துன்னு பார்த்தீங்கன்னா பேர பிள்ளைங்கன்னா சொத்து. என்ன சொல்றீங்க? நம்மளை விட்டு அவங்க பிள்ளைங்க குழந்தைங்க இல்லை விடுண்ணா. நம்மள்ட்ட நம்ம கண்ணு நம்ம குத்திக்க முடியுமா? என்ன நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன உங்கள் பேர பேர்?
கிருஷ்ணன்.
கிருஷ்ணன். உங்கள் பேர்? ஆனா அவங்க பேர பிள்ளை பேர் சபரிநாத்து.
சபரிநாத்.
உங்க தாத்தாவை கெட்டியாக பிடிச்சிக்கணும், ஓகேவா? இந்த வீடியோவில் சொல்லுங்கள் அவர்கிட்ட. இல்லைன்னா லோ பட்ஜெட் சரவணன் வந்து எல்லாருக்கும் பிஸ்கெட் வாங்கி கொடுத்துருவேன். நன்றி, வணக்கம் சார். வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. நேற்று இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ராஜா ரோஜா போட்டது ராஜா வச்சுட்டாங்க. அட்டகாசமான ஃபேமிலிங்க. இந்தமாரி எனக்கு குடும்ப குடும்பமாக வந்து அழகாக போடுறாங்க. ஒன்றும் பணக்காரர் கிடையாது, ஒரு மேஸ்திரி வேலை, மிடில் மேஸ்திரி வேலை தான் செய்கிறாரு. அழகாக இந்த வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒன்றும் வண்டி கூட ஓட்ட தெரியாது. வண்டி அழகாக பார்த்து பேசி வச்சுட்டாங்க. அண்ணன் கை கொடுங்க, இந்த பாருங்க அண்ணன் கையை பாருங்க, காப்பு காய்ச்சிது பாருங்க. மேஸ்திரி வேலை செய்து கஷ்டப்பட்டு என் குழந்தைங்க ஆசைப்பட்டு எடுத்துக்கிறாரு பாருங்க. அண்ணன் எடுத்துக்கிறாரு பாருங்க. நான் சொல்கிறத விட அண்ணன் இவ்வளோ பேசுவார். எங்கே தர சார் சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க.
வணக்கம் சார். நாங்கள் ராணி ராணிப்பேட்டை சிப்காடு இருந்து வரோம். அதாவது சரவண ஷோரூமுக்கு வந்து அண்ணனை கேட்டு இது பண்ணோம். கம்மி ரேட்டில் நான் எங்களுக்கு எடுத்து கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எவ்வளோ நேரத்துங்க நீங்கள் வண்டியை?
ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு எடுத்தோம் சார்.
இல்லை ரைட்டா கொடுங்க. நீங்கள் பேசுங்க அக்கா. எங்கே தர சொல்லுங்க அக்கா, எங்கே தர சொல்லுங்க.
எங்களுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் காரெல்லாம் எடுப்போம்னு நினச்சி பார்க்கல. சரி, திடீர்னு எங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடச்சிது. கிடச்சதுக்கு இங்கே வந்த பிறப்பு எங்களுக்கு கார் பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சி. இந்த ரேட்டுக்கு வருமானு நான் நினைக்கல. சாரு எங்களுக்கு ரேட்டு கம்மி பண்ணி எங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டாரு. உண்மையிலே ஃபேமிலியிலே ஹாப்பியாக இருக்கும்.
எவ்வளோக்கு ஏற்றிங்க நீங்கள்?
ஒன்று நாற்பத்தி ஏழு. ம் ஒன்று நாற்பத்தி ரெண்டு.
எப்படிக்கா விலை சொல்லலாமா சொல்லக்கூடாதாக்கா?
சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம்,
விலை சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம்.
சொல்லலாங்களா?
தாராளமாக சொல்லலாம்.
நாங்கள் ஒரு அமௌண்ட்டு எவ்வளோன்னு நினச்சின்னு வந்தோம். இங்கே வந்து பிறப்பு பரவாயில்ல, கம்மி ரேட்லேயே எங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டாங்க. ம்.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்த்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டா லைவாக வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து வாங்கின விலையை சொன்னால் விற்ற விலையை சொன்னால் மட்டும்தான் எல்லாம் வருவாங்க. நீங்கள் நம்ம மாட்டீங்க, ஒன்றும் பணக்காரர் கிடையாது. என் கண்ணு இதுக்கு நகை வச்சு பணம் எடுத்துருந்தாங்க. எங்க ரசீது காட்டுக்காக்கா, ரசீது காட்டுக்கா. நகை வச்சு பணத்தை எடுத்துறாங்க. இப்படியா பட்டவங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லி போகலாம். ரொம்ப கஷ்டமான ஃபேமிலி, ஒன்றும் பணக்காரர் கிடையாதுங்க இதெல்லாம். இதை பாருங்க, பார்த்தீங்களா? இதாங்க உண்மை. இதில் இதான் உண்மை. எல்லாம் ஒன்றும் கோட்டி சோறு எல்லாம் கிடையாது. மரத்தில் வந்து கா பாசனம் இல்லை. எல்லாம் நகை வச்சு ஒரு ஆசை, எவ்வளோ குறைக்க முடியும். ஆனால் எவ்வளோ நான் சொன்னது வேலை, நான் என்ன சொன்னேன்னு
ரெண்டே கால் சொன்னாங்க. பேசி க கஸ்டமர்கிட்ட பேசி ரெடி பண்ணி கொடுத்தாரு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எதுவும் பேச முடியல எங்களால். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நான் என்னென்ன சொன்னேன் உங்ககிட்ட? பணத்தை என்னென்ன சொன்னேன்?
ம் ஆ பணத்தை க கண்ணில் காட்டுங்க, வண்டி எடுத்துங்க போங்க அப்படின்னாரு.
என்ன சொன்னேன்? பணத்தை கண்ணில் காட்ட சொன்னேன் இல்லையா? ஆனால் காமிச்சிங்களா நீங்கள்?
க கண்டிப்பாக காயம் காட்டினா வண்டி எடுத்துட்டோம்.
ஏற்றுது இல்லை. எப்படிண்ணா இது வண்டியா?
சூப்பராக இருக்குது சார்.
நல்லா இருக்குதா?
சூப்பராக இருக்குது.
ரைட் ரைட். ஆனால் வண்டி ஒன்று ஓட்ட தெரியும், ஓட்ட தெரியும் ஒன்று உங்களுக்கு
எனக்கு வண்டி ஓட்டுறதுக்கு தெரியாது, இனிமேல் தான் நான் கற்றுக்கணும்.
கற்றுக்கணும். ரைட்ண்ணா. அப்போ வாங்கின வேலையை சொல்லலாம், விற்ற வேலையை சொல்லலாம், நல்லா சொல்லலாம்.
தாராளமாக சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. விடுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். குடும்பத்தோடு வரங்க, எல்லாம் மனசார வாத்துருங்க. நீங்களும் வந்து கமாண்டில் ஒரு கமாண்ட்ஸ்லேயே வந்து உங்கள் பேர் என்னண்ணா?
யோகேஸ்வரன்.
அக்கா பேருக்கா?
பரமேஸ்வர்.
பரமேஸ்வரி. இந்த குடும்பத்தை மனசார வாழ்த்துங்க. அழகாக படிச்சிருக்காங்க குழந்தைங்க. நல்ல மனசார ஜ இந்த பாருங்க, நம்மளால் முடியாது, வராது, போகாதுன்ற வார்த்தையே இருக்கக்கூடாதுங்க. கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டுங்க. ஆனால் வீட்டு கட்டிடலண்ணா.
ஆ கண்டிப்பாக கட்டுங்க.
ஆனால் வீடு கட்டிங்களா நீங்கள்?
வீடு கட்டிங்க.
வீடு கட்ட
ஆ ஒரு ஆறு சதுரம் கட்டி வச்சேன்.
கட்டியாச்சு. எப்படி இடம் வாங்கி சொன்னீங்களா நீங்கள்?
ம் சொந்தமாக. ஆமாம் ஆமாம், சொந்த இடம் வாங்கி நான் என் சொ இதுவே வாங்கி கட்டினேன். அப்பன் சொத்து அண்ணன் சொத்து யார்த்தையும் இல்லை. என் சொ நான் கஷ்டப்பட்டு வாங்கினது இடம்.
ஆ
இப்போ நான் கஷ்டப்பட்டு நான் கார் வாங்கினேன்.
அவரோட உழைப்பு தான் எல்லாமே.
உங்கள் அழைப்பு தான் வருது
ஆமாம்
எல்லாமே எங்கள் உழைப்பு தான்,
அப்படிங்களா?
ஆமாம்.
இவரோட உழைப்பு தான்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. வீடு கட்டியாச்சு. வீடு கட்டிட்டு இப்போ கார் எதுவும் கேட்குறது.
ஆ கார் எடுக்கிறோம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. பாருங்கள், கேட்க சொல்ல எவ்வளோ சந்தோஷமாக பார்த்தீங்களா? அதனால் பாருங்கள், விடாதீங்க. நம்மளால் முடியாதுன்ற மன தைரியத்தை மட்டும் விடாதுங்க, ஜெயிச்சு காட்டுவோம். ஓகே, நன்றி, வணக்கம்.